ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான வெள்ளாளபாளையம் நம்பிக்கையாளர்களே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் எவ்வாறு ஆண்டவருக்கு தேவையோ அதே போல இந்த திருப்பலியில் பங்கெடுக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு தேவை. அன்றைக்கு சாமுவேல் எவ்வாறு அழைக்கப்பட்டார் என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். எத்தகைய ஒரு சூழ்நிலை பாருங்கள். ஒரு பக்கம் பெலிஸ்திய மக்கள் இந்த மக்களை, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களை அச்சுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் ஏலி என்கின்ற குருவனுடைய பிள்ளைகள் மிகவும் அநியாயம் செய்கிறவர்களாக இருந்தார்கள். ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப நாள் மக்களுக்கு கிடைக்கவே இல்லையாம். இத்தகைய ஒரு சூழ்நிலையில்தான் சிறுவன் சாமுவேல் ஆலயத்திலேயே குருவோடு தங்கியிருக்கிறார். அந்த சாமுவேலே வந்து கேட்டு பெற்ற பிள்ளை, ஆண்டவருடைய வரத்தால் பெற்ற பிள்ளை. கண்ணீர் விட்டு கதறி அழுது அண்ணா அந்த பிள்ளையை ஆண்டவரிடமிருந்து பெற்றார்கள். திருப்பி வந்து காணிக்கையா கொடுக்கும்போது, ஆண்டவரே நீர்தான் இந்த பிள்ளை எனக்கு கொடுத்தீர், இந்த பிள்ளை உனக்கே சொந்தம் என்று கொடுத்து விட்டு போகிறார்கள். இன்றைக்கு ஒரு விதத்துல பெரியவர்களாக இருக்கிற நீங்கள் எல்லாம் நினைக்க வேண்டியது, நம்ம பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவருடைய கொடை, ஆண்டவருக்கு சொந்தம். அப்படி இருக்கும்போதுதான் பிரியமானவர்களே, ஒரு நாள் ஆலயத்தில் அவர் தூங்கி கொண்டிருக்கும் போது கடவுள் சாமுவேல் என்று பெயர் சொல்லி கூப்பிடுகிறார். குரு ஏலிதான் கூப்பிடுகிறார் என்று சாமுவேல் போய் என்னை கூப்பிட்டீரா என்று கேட்கும்போது, நான் கூப்பிடலையே அவர் சொல்றார். போய் படுத்து தூங்கு. ரெண்டாவது தடவையும் கடவுள் கூப்பிடுறார், சாமுவேல் அப்படின்னு சொல்லி. போய் குருவிட்டம் என்னை கூப்பிட்டீங்களா என்று கேட்கும்போது, நான் உன்னை கூப்பிடலையே அப்படின்னு சொல்லி. மூணாவது தடவையும் கடவுள் கூப்பிடுகிறார்.
போய் குருவிடம் கேட்கிறார், என்னை கூப்பிட்டீர்களா? இப்போதான் குருவுக்கு தெரிகிறது இது கடவுளுடைய அழைத்தல். அப்பதான் சொல்லி கொடுக்கிறார், நீ போய் தூங்கு. மீண்டுமாக உன்னை அழைத்தார். நான்காவது முறை ஆண்டவர் அழைத்தார். ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன் என்று அவருடைய குரலுக்கு பதில் சொல் என்று சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்கள். அதே போல ஆண்டவர் அழைத்தார். ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன் என்று சாமுவேல் பதில் சொல்லி ஆண்டவரை பின்பற்றுகிறார் பாருங்கள். இரண்டாவது பாடம், நம்முடைய பிள்ளைகள் கடவுளுக்கு சொந்தம். இரண்டாவது, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏலி எப்படி சாமுவேலுக்கு புத்திமதி சொன்னாரோ அதே போல நாமும் சொல்லி கொடுக்கணும். ஆண்டவருடைய வார்த்தையை அடையாளம் கண்டுகொள்ள நாம் எல்லாரும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். என்னால யாரும் கெட்டு போயிட்டாங்கன்னு இருக்கக்கூடாது. அன்றைக்கு ஏலி சொல்லி கொடுத்ததால் சாமுவேல் ஆண்டவரை பின்பற்றினார். எந்த அளவுக்கு உங்களுடைய கடமை, ஆயர் என்கிற முறையில என்னுடைய கடமை, இந்த அருள் பணியாளர்களுக்கு கடமை, மக்கள் எல்லாருக்கும் நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன் என்று. இன்னைக்கு நிறைய பேர் பைபிள் திருவிவிலியத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள். எல்லாத்துக்கும் என்ன அர்த்தம்? ஆண்டவரே பேசும், உம்முடைய வல்லமையுள்ள வார்த்தை வழியாக பேசும், நான் கேட்கிறேன். நம்முடைய ஆன்மீக வாழ்வின் ரத்தன சுருக்கமே இதுதான். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பது, அதன்படி நடப்பது. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பது, ஜெபிப்பது எல்லாம் கருவுறுவது, அதன்படி நடப்பது பிள்ளையை பெற்றெடுப்பது. கருவுற்றால் மட்டும் போதுமா? போதாது. பிள்ளையை பெற்றெடுக்க வேண்டும், அதற்கேற்ப நாம் வாழ வேண்டும். இதுதான் நம்முடைய அன்பு தாயினுடைய மிகச்சிறந்த மாதிரி. நம்ம எல்லாருக்கும் தாய் நம்முடைய தாய். புனித அகுஸ்தினார் சொன்னார், மரியா முதன் முதலாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு கருவுற்றார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு இதயத்திலே கருவுற்றார்கள். ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடந்து இயேசுவை பெற்றெடுத்தார்கள். அதுதான் முக்கியம். கருப்பையிலே கருவுறுவதை விட இதயத்திலே கருவுற வேண்டும். நாம் எல்லாரும் கருவுற வேண்டும். ஆண்டவரே பேசும், நான் கேட்கிறேன், நான் கருவுற நினைக்கிறேன்.
உம் அடியான் நான் கேட்கிறேன், அதன்படி நடப்பேன். அதுதான் ஆண்டவரை நாம் பெற்றெடுப்பது. இதை வந்து ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. மாதான்னா என்ன? அடிப்படையில நமக்கு தெரிய வேண்டியது, இந்த அமாவாசை அன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, மாதா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டார்கள், மாதா ஆண்டவருடைய வார்த்தையை சிந்தித்தார்கள், மாதா ஆண்டவருடைய வார்த்தைக்கு பதில் சொன்னார்கள். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொன்னது மட்டுமல்ல, அந்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் மாதா செயல்பட்டார்கள். நாம் மாதாவை போல இருக்கணும், அதுதான் நம்முடைய ஆசை. அது ஒரு பக்கம், இதை மறந்துடக்கூடாது. நிறைய பேரு எனக்கு அந்த புதுமை செய், எந்த புதுமை செய், நான் வசதியாகணும், நலமாகணும், இதெல்லாம் கேட்கிறாங்க, நல்லதுதான். ஆனா அதை தாண்டி என்ன செய்யணும்? மாதாவை கொண்டாடுகிற ஒவ்வொருவரும் ஒரு மாதாவாக மாற வேண்டும். எதுல முக்கியமா இறை வார்த்தையை கேட்பதில்லை, அதன்படி நடப்பதில்லை. இதை மறந்துடாதீங்க. இன்றைய நற்செய்தி பகுதிக்கு வருகிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு பகுதி பாருங்க. இந்த அமாவாசை அன்றைக்கும் சரி, மற்ற திருநாட்களிலும் சரி, ஆலயத்துக்கு வருகிறவர்கள் எல்லாரும் ஒரு வேண்டுதல் வைத்திருக்கிறார்கள். என்னவென்றால், நோய் நீங்கி நலம் பெற வேண்டும். உடலில் நலம், உள்ளத்தில் நலம். நலம் அளிப்பவர் ஆண்டவர் இயேசு. மாதா நமக்காக பரிந்து பேசுவார்கள், அவர்களும் நலம் அளிக்கிறார்கள். நானே கூட நம்முடைய வேளாங்கண்ணி தாய் வழியாக, லூர்தன்னை வழியாக எத்தனையோ முறை புதுமையை அனுபவித்திருக்கிறேன். எனக்கே நலம் கொடுத்திருக்கிறார். அதுபோல உங்களுக்கும் நலம் கொடுக்க வேண்டும். இந்த நற்செய்தி பகுதிகளை நம்ம பார்க்கிறோம். இயேசுசாமி சீமோன் வீட்டுக்கு போறார். அவருடைய மாமியார் வந்து காய்ச்சலா படுத்து கிடக்கிறாங்க. ஆண்டவர் சீமோனுக்காக அவருக்கு நலம் அளிக்கிறார். பாருங்க, நாம் நம்பினால் ஒன்று மட்டும் நமக்கு தெளிவாகிறது, நமக்கு மட்டுமல்ல, நம்ம சொந்தக்காரங்களுக்கும் ஆண்டவர் நலம் கொடுப்பார். சீமோனை குறித்து நலம் அளித்தார் என்று நான் நினைக்கிறேன். நமக்கு பிடித்தமானவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும். பாருங்க, பைபிள்ல பல தடவை நம்ம வந்து பார்க்கிறோம். அந்த நூற்றுவர் தலைவன் அவனுடைய நம்பிக்கையை பார்த்து அவனுடைய வேலைக்காரனுக்கு ஆண்டவர் நலம் அளிக்கிறார்.
ஜெயிரஸ வந்து நீ நம்புகிறாயா என்று கேட்கிறார். அவனுடைய இறந்து போன பன்னிரண்டு வயது மகளை உயிர்ப்பித்து கொடுக்கிறார். பாருங்கள். கனானேய பெண்ணை பாருங்கள். அந்த தாயினுடைய நம்பிக்கையை வைத்து அவருடைய மகளுக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறார். பாருங்கள். இது போல ஆண்டவர் நம்புகிறவர்களுக்கு மட்டுமல்ல, நம்புகிறவர்களுக்கு நெருக்கமானவர்களுக்கும் ஆண்டவர் நலமளிக்கிறார். சீமோனுடைய மாமியாருடைய காய்ச்சலை குணப்படுத்துகிறார். இன்றைக்கு என்னுடைய ஆசை, உங்கள் வீட்டில் எல்லாரும் நலம் பெற வேண்டும், எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்க வேண்டாம், எல்லாரும் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். இன்றைக்கு என்னுடைய ஆசை. உடனே சீமோனுடைய மாமியார் காய்ச்சல் சரியான உடனே என்ன செய்யறாங்களாம்? எழுந்து ஆண்டவருக்கு பணிவிடை புரிகிறார்கள், அவருடைய சீடர்களுக்கு பணிவிடை புரிகிறார்கள். நம்ம நல்லா இருக்கிறது எதுக்காக பிரியமானவர்களே? ஆண்டவருக்கு பணிவிடை புரியும். நல்லா வேலை செய்யணும், மனைவியை காப்பாற்றணும், கணவரை காப்பாற்றணும், பிள்ளைங்களை காப்பாற்றணும். அதுக்குதான் ஆண்டவர் நலம் கொடுக்கிறார். அதை மறக்கலாமா? கை கால் நல்லா வச்சிருந்துட்டு ஒண்ணுமே செய்யாம இருக்கக்கூடாது. நானு முந்தா நாள் நம்முடைய குருக்களுக்கு சொன்னேன், நான் படித்த ஒரு நிகழ்ச்சியை. பாக்தாத் என்ற நகரத்துல அன்னை தெரேசா சகோதரிகள் ஒரு குழந்தைகள் காப்பகம், அநாத குழந்தைகளுக்கு ஒரு வீடு வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு பார்த்துக்கிறாங்களாம். அதுல நோரான்னு ஒரு குழந்தைக்கு ரெண்டு கையும் இல்லை, ரெண்டு காலும் இல்லை. எப்படி இருப்பாங்க? ரெண்டு கையும் இது வரைக்கும் இல்லை, ரெண்டு காலும் இல்லை. அந்த குழந்தை மற்றவங்களுக்கு உதவி செய்தான் பாருங்க. எப்படி ரெண்டு கையும் இல்லாத ரெண்டு காலும் இல்லாத உதவி செய்ய முடியும்? ஆச்சரியமா இருக்கு. வாயில வந்து ஒரு ஸ்பூன், ஒரு கரண்டியை வச்சுக்கிட்டு மற்ற குழந்தைங்களுக்கு வாயாலே சாப்பாடு ஊட்டி விடுதான். வாயில ஒரு கரண்டியை வச்சு கை கால் இல்லாத புள்ள அப்படி செய்தான் பாருங்க. அன்னைக்கு சீமோனுடைய மாமியார் காய்ச்சல் நீங்கியது, எழுந்தார்கள், பணிவிடை புரிந்தார்கள். நீங்களும் நானும் கை காலை வச்சிருந்துட்டு என்னதான் செய்ய போறோம், என்னதான் செய்யறோம், நல்லது செய்யறோமா? எல்லாரும் நல்லது செய்ய முடியும், எல்லாரும் நல்லது செய்ய முடியும். அதுதான் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார்.
என் குடும்பத்தாருக்கு ஒவ்வொரு நாள் நல்லது செய்வேன், என்னுடைய மக்களுக்கு நான் நல்லது செய்வேன் நான் நினைக்கணும். ஆண்டவரே, என்னிடம் சேலம் மறை மாவட்டத்தை ஒப்படைத்திருக்கிறீரே, ஒவ்வொரு நாளும் ரெண்டு வார்த்தை சொல்லியாது உம்முடைய வார்த்தையை எடுத்துரைத்தாவது நான் நல்லது செய்யணும். அப்படி வந்து நம்ம வந்து ஆசைப்படணும். பாருங்க, நானே ஒரு தடவை பாம்பன் விளை ஒரு இட என்ற இடத்துல நம்முடைய வயசான சிஸ்டங்களுக்கு தியானம் கொடுக்க போனேன். அப்போ ஒரு தொண்ணூறு வயசு சிஸ்டரு, அவங்களுக்கு வந்து உடம்பு ரொம்ப நலமாக இருந்தது அந்த வயசுலயும். இன்னொரு சிஸ்டர் ஒரு எண்பத்தஞ்சு வயசு சிஸ்டர், ஆனா அவங்க அவங்கள விட நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்க. நான் பூச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பக்கம் நடக்கும்போது பார்க்குறேன், இந்த தொண்ணூறு வயசு சிஸ்டரு இந்த எண்பத்தஞ்சு வயசு சிஸ்டர் வாயில மாத்திரை போட்டு தண்ணி ஊத்துது. அப்புறம் அவங்க சிஸ்டர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்கல்ல, சிஸ்டர் ட்ரெஸ்ஸு, அந்த முக்காடெல்லாம் அப்படி அழகா போட்டு விடுது. என்னடா அது, நம்ம வந்து இங்க பிரசங்கம் வைக்க வந்தோம், கடைசியில இவங்க தான் எனக்கு பெரிய பிரசங்கம் வைக்கிறாங்க. தொண்ணூறு வயசுலும் தான் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும் என்பதை காட்டுகிறார்களே பாருங்கள். அது கடைசி வரைக்கும் நல்லது செய்யணும். எனக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்லி அப்படியே கட்டில படுத்துக்கிட்டே சாப்பாடு வேணும்னு கேட்கக்கூடாது. காய்கறி வெட்டி கொடுக்கலாம்ல, வெங்காயம் உரிச்சு கொடுக்கலாம்ல, அதாவது செய்யணும். உன்னால முடிஞ்ச வேலைய வீட்டுல வந்து நீ செய்ய வேண்டும். சீமோனுடைய மாமியார் பணிவிடை புரிந்தார், நோய் நீங்கியது, பணிவிடை புரிந்தார். பாருங்க, அவங்கள மட்டும் இல்லை, ஆண்டவர் தான் நலமளிப்போம். இன்னைக்கு என்னுடைய ஆசை, என்னுடைய நோயிலிருந்து ஆண்டவர் என்னை காப்பாற்றுகிறார். உங்களுடைய நோயிலிருந்து, வியாதிகளிலிருந்து, பலவீனத்திலிருந்து ஆண்டவர் காப்பாற்ற வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. நம்ம பார்க்கிறோம், மாலையானதும் எல்லாரும் நோயாளிகளை எல்லாம் ஆண்டவரிடம் கொண்டு வந்தார்களா. சில இடத்த எழுதி போட்டிருக்கு, நான் பார்த்திருக்கேன். டாக்டர் மருந்து கொடுக்கிறார், கடவுள்தான் குணப்படுத்துகிறார். டாக்டர் மருந்து கொடுக்கிறார், கடவுள்தான் குணப்படுத்துகிறார். பாருங்கள், அதே போல எல்லாரும் நோயாளிகளை கூப்பிட்டு வருகிறார்கள். பாருங்கள், அந்த திமிர்வாதக்காரனை, நடக்க முடியாதவனை நான்கு நண்பர்கள் தூக்கி வந்தார்கள் பாருங்கள். அதே போலத்தான் இந்த மக்கள் எல்லாரும் தங்களிடம் நோயாய் இருந்தவர்களை எல்லாம் கொண்டு வருகிறார்கள். ஆண்டவர் குணப்படுத்துகிறாரே பாருங்கள். சில பேரை பேய் பிடித்திருந்தது, பேயை ஓட்டுகிறாரே பாருங்கள். ஆண்டவரே, எங்கள் ஊரிலிருந்து பேயை விரட்டும், எங்கள் வீட்டிலிருந்து பேயை விரட்டும், எங்களுக்கு நலம் தாரா, உம்முடைய வேலையை செய்வோம் ஆண்டவரே, உமக்கு பணிபுரிவோம் ஆண்டவரே. எங்கள் அன்பு தாய் பணிபுரிந்தார்களே, கானாவூர் திருமணத்திலே வேலை செய்தார்களே, உதவி செய்தார்களே. எங்கள் அன்பு தாய் எலிசபெத் அம்மாவுக்கு உதவி செய்தார்களே, பணிபுரிந்தார்களே. நலம் பெற்றது, உடல் நலமாய் இருப்பது, கை கால்களோடு இருப்பது எல்லாம் எதற்காக? வேலை செய்ய, உதவி செய்ய, மற்றவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சியை உண்டு பண்ண. நம்மெல்லாம் சில சமயத்துல என்ன சொல்லுவோம், ஐயோ ரொம்ப டயர்டா இருக்கு, வேலை முடிஞ்சு லேட்டா தான் தூங்க போனேன். உடனே பார்க்குறோன்னே நற்செய்தியில விடியற் காலையில கருக்களா இருக்கும் போதே சாமி எழுந்து போய் ஜெபிக்கிறாராம் பார். வேலை செய்ய ஆற்றல் ஜெபத்திலிருந்து தான் வருகிறது. விடியற் காலையில் கருக்களாயிருக்கும் போதே எழுந்து ஜெபித்தார். இந்த ரிதம் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டாம். பேய்களை ஓட்டுவது, நற்செய்தி அறிவிப்பது, நோயாளிகளை குணப்படுத்துவது, மக்களுக்கு நல்லது செய்வது, குடும்பத்துக்காக உழைப்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஜெபத்தை ஒருபோதும் மறக்காமல் இருப்பது. எல்லா நாட்களிலும் ஜெபிப்பது, காலையிலே ஜெபிப்பது, மாலையிலே ஜெபிப்பது, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஜெபிப்பது. ஆண்டவரே மாதிரியை காட்டுகிறார் பாருங்கள். தந்தையே, உம்முடைய திருவுள்ளம் என்ன என்று கேட்பது, அவரிடமிருந்து சக்தி பெறுவது, தொடர்ந்து வேலை செய்ய. விடியற் காலையில் கருக்கலாயிருக்கும் போதே எழுந்து ஜெபித்தார். நான் என்னுடைய சிலுவை பாதை சிந்தனையில ஒன்பதாம் ஸ்தலத்துல இப்படிதான் சொல்லியிருந்தேன். இயேசு சாமி மூணாம் முறை சிலுவையின் கீழே விழுறார் இல்லையா? என் பாடுகளுக்காய் விழித்திருந்து ஜெபிக்குமாறு என்னுடைய சீடர்களிடம் கேட்டுக்கொண்டேன், அவர்களோ ஜெபிக்கவில்லை, எனவே நான் கீழே விழுகிறேன். நீ ஜெபிக்கவில்லை என்றால் நீ மட்டுமல்ல, உன் குடும்பமும் சேர்ந்து கீழே விழுந்துடும். நானோவென்றால் விடியற்காலையில் கருக்கலாய் இருக்கும் போதே எழுந்து ஜெபித்தேன்.
பகலெல்லாம் நற்செய்தி அறிவித்தேன், பேய்களை ஓட்டினேன், நோயாளிகளை குணப்படுத்தினேன். மாலையானதும் தனிமையானதோர் இடத்துக்கு சென்றேன், ஜெபித்தேன். சில நாட்களில் இரவு முழுவதும் ஜெபத்திலே கழித்தேன். ஜெத்செமனி தோட்டத்திலே ஜெபித்தேன். ஜெபிக்க கற்று தாரும் என்று கேட்ட என் சீடர்களுக்கு தாழ்ச்சியோடும் விடாமுயற்சியோடும் ஜெபிக்க கற்றுக் கொடுத்தேன். நீ ஜெபிக்கிறாயா? வேலை வேலை என்று ஓயாமல் அலைகின்ற நீ வாழ்வதற்கும் இருப்பதற்கும் இயங்குவதற்கும் காரணமான என்னோடு நாள்தோறும் நேரம் செலவழிப்பதுண்டா? ஆறுதல் அளிக்கின்ற, உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கின்ற வல்லமையுள்ள என் வார்த்தைகளை நீ நாள்தோறும் வாசிப்பதுண்டா? ஜெபமின்றி ஜெயம் இல்லை. எல்லா சக்தியும் வல்லமையும் ஜெபத்திலிருந்து தான் புறப்படுகிறது என்பதை மறந்து விடாதே. மாதா ஜெபித்தார்கள். திருத்தூதர் பணி ஒன்று பதினான்குல வாசிக்கிறோம். சீடர்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். சக்தி கிடைத்தது, வல்லமை கிடைத்தது, தூய ஆவி இறங்கி வந்தார். நாமும் ஜெபிக்க வேண்டாம். பிறகு ஆண்டவர் என்ன சொல்றாரு? இங்கே இருங்க அப்படின்னு சொல்லும்போது அடுத்த ஊர்களுக்கு போக வேண்டும், நற்செய்தி அறிவி, தொடர்ந்து கடமையை செய்ய ஆற்றல் கிடைக்கும். சாகும் வரை நல்லது செய்ய ஆற்றல் கிடைக்கும். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் எப்படியெல்லாம் நம்மோடு பேசுகிறார் பாருங்க. ஏலியை போல வழி சொல்லிக் கொடுக்க வேண்டும். சாமுவேலை போல ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன் என்று நாம் பதில் சொல்ல வேண்டும். இக்கட்டான சூழ்நிலையில நம்முடைய மக்களுக்கு வெளிச்சமாக சாமுவேலை போல இறை வார்த்தையை அறிவிக்க வேண்டும். சீமோனுடைய மாமியாரை போல நலம் பெற வேண்டாம், நலம் பெற்று நல்லது செய்ய வேண்டாம். நாம் மட்டுமல்ல, நோயுற்ற அனைவரையும் நலம் பெறச் செய்ய வேண்டும். ஆண்டவரை போல ஜெபிக்க வேண்டும், அவருடைய தாயை போல ஜெபிக்க வேண்டும். இறைவன் இந்த திருப்பலியின் அருளால் உங்கள் எல்லாருக்கும் புது தெம்பை, புது மகிழ்ச்சியை, நிறைவான உடல் உள்ள சுகத்தை அருள்வாராக. ஆமென்.